அந்த 3 விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இரத்த ஓட்டம் சீராக இருக்கணும், ரெண்டாவது வந்து காற்றோட்டம் சீராக இருக்கணும், மூன்றாவது வந்து வெப்ப ஓட்டம் சீராக இருக்கணும். இந்த 3 விஷயங்களும் சீர்பட நம்ம உடம்புல இயல்பாக இருக்கிறப்ப நமக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே நமக்கு கிடையாது. இப்போது உயிர் சக்தி அதிகமான உணவு, அப்புறம் ஹீமோகுளோபின் இதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு உண்டான உணவு முறைகள்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம். இதை ரெண்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றப்ப உங்களுக்கு இரத்த ஓட்டம் சீராகவே இருக்கும். இப்போது காற்றோட்டத்தை எப்படி சீராக வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது காற்றோட்டம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் வச்சு தாங்க எல்லாமே இருக்குது. அதாவது நல்ல மரங்கள் நிறைய இருக்கிற இடத்துல இருந்தோம் அப்படின்னா அங்கே வந்து காற்றோட தரம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்போ நமக்கு ஆக்சிஜன் சப்ளை ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வந்து ஈஸி.